வணக்கம், நான் சா Hari Priya. Sri Ramana academy C B S E பள்ளியில் நான் மூன்றாம் வகுப்பு படித்து வருகிறேன். இங்கு நான் பேசி வருகிற தலைப்பின் பெயர் என் எதிர்காலத்தின் நான். எதிர்காலத்தின் நான் என்றால் எதிர்காலத்தில் நான் என்ன ஆக வேண்டும்? எனக்கு பல கனவுகள் உள்ளன. நான் ஒரு டாக்டர் ஆக போகிறேன். ஏனென்றால் எல்லோருக்கும் மரு எல்லோருக்கும் உதவி செய்ய எனக்கு நினைக்கிறேன்.
விரும்புகிறேன்.
எல் வீட்டில் எங்கள் வீட்டில் யாரேன் யாரேனும் நோய்வாய்ப்பட்டால் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று தோணும். அதே போல் மற்றவர்களுக்கும் உதவுவன் உதவ உதவணும் என்று தோன் என்று நினைக்கிறேன். என் வழிகாட்டி ராகேஷ் சர்மா அவர் சர்மா அவர் இந்தியாவின் இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர். அவரை போல் நான் என் உயர்ந்த கனவுகளோடு அவரை போல் நானும் பெருமைகளை வா எனக்கும் பெருமைகள் வாங்க விருப்பம் உண்டு. என் கனவுகளை நினைவாக்க நான் சிறப்பாக பாடங்களை படிக்க வேண்டும். நல்ல நண்பர்களோடு பல நல்ல பழக்கம் வைத்து கொள்ள வேண்டும்.
மற்றவர்களுக்கு.
மற்றவர்களுக்கு மதிக்கவும் மிகவும் உதவி உத உதவியாக இருக்க வேண்டும். இப்போதெல்லாம் தினமும் ஒரு சில நேரம் ஒரு சில நேரம் நான் பாடங்களை படிக்க கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறேன். எதிர்காலத்தில் நானேனும் மருத்துவராகி என் சுற்றுப்புற எனது சுற்றுப்புறத்தையும் சமூகத்தையும் சமூகத்தையும்
சுத்தமாகவும்.
சுத்தமாகவும் வைத்து கொள்ள நான் முயற்சி செய்கிறேன். என் எங்கள் ஊரை அழகாகவும் சுத்தமாகவும் வைக்க நான் முயற்சி செய்கிறேன். என் கனவு நினைவாக நான் முயற்சி செய்கிறேன். என் கனவு ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.